வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளை பாகு காய்ச்சுறோம் வெள்ளை சீடைக்கு. ஒரு கப் மாவுக்கு அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணீர் விட்டு நல்லா அது பொங்கி வர மாதிரி வரணும், அவ்வளோதான். பாகெல்லாம் வைக்க வேண்டாம். அந்த பொங்கி வர பதத்தில் அது வெல்லம் பொங்கி வரும்போது அதை எடுத்து அப்படியே அந்த வறுத்த மாவு மாவை நல்லா செவக்க வெறும் வாணலியில் வறுத்துருக்கணும். அந்த மாவில் இதை நம்ம விடுறோம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் அல்லது நெய், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இத்தனையும் நம்ம அதில் சேர்த்து முதல் முதல்ல ஸ்பூனால் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த பாகு ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கையில் பட்டுடும். ஸோ முதல்ல ஸ்பூனால் நல்லா கிளறி அப்புறமா அதை கையால் உருண்டையாக உருட்டி வச்சிடலாம் நம்ம. அது மாதிரி உருட்டு பதத்துக்கு வந்துடும் நல்லா. அரிசி மாவு நல்லா வறுத்து ரெண்டு கப் மாவு. இது உப்பு சீடைக்கு. இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, ரெண்டு டீஸ்பூன் உளுத்த மாவு, காயம் உப்பு போட்ட தண்ணீரால் நம்ம அதை தெளித்து பிசைகிறோம் நம்ம.
சீடைக்கு கொஞ்சம் தானே.
இதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபைன் பவுடராக இருக்கிற மிளகுத்தூள் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை முதல்ல நம்ம ஸ்பூனால் ட்ரை மாவு எங்கேயுமே இல்லாதபடி நல்லா அழுத்தி பிசையணும் அந்த சீதை மாவை. மாவு ட்ரையாக எங்கேயாவது இருந்தது அப்படின்னாக்கா தான் அது பட்டுன்னு ஒரு சத்தம் வரும் வேகும்போது. அதை இன்னொரு விஷயம், நம்ம வந்து திருநெல்வேலி பக்கத்தில் சீடை போடும்போது நம்ம பேசுகிறதில்ல. அது ஒரு ஐதீகம் வந்து நம்ம பேசினா சீடை பதில் சொல்லுவோம் அப்படின்னு. ஆக்சுவலி அது வந்து அந்த அட்மாஸ்பியரில் இருக்க டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகாமல் அதே சூட்டில் இருந்தால் ஒன்று போல் வேகுங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், சீடை மாவு எப்படி நம்ம ஈஸியாக நம்ம இப்படி தொட்டால் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும் கொஞ்சம். இப்போ கூட வீடியோ எடுக்கும்போது நான் சைகை தான் காமிக்கிறேன் பேசாமல். அந்த உப்பு சீடையை வந்து நான் சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை சீடையை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இந்த சைஸில் நம்ம வந்து ஒரு கோலி குண்டு சைஸில் நம்ம எடுத்து வைக்கிறோம். இது வந்து ரொம்ப கருக வேகணும்னு அவசியம் இல்லை. பாதி வந்தாலே அது வந்து அழகாக வந்துடும் நமக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த வெள்ளை சீடையில் பதம் சரியாக வரலைன்னா, கெட்டியானாலும் சரி, இல்லை லூஸாகவே உங்களுக்கு வருது, இல்லை சில பேருக்கு விரியலாம் போட்ட உடனே, அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு டீஸ்பூன் உங்கள் மாவு அளவுக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவை சேர்த்து கொஞ்சம் வெந்நீர் விட்டு அதை வந்து சரியான பக்குவத்துக்கு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை உருட்டி போடலாம். தப்பாகவே வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும் இந்த அளவுக்கு உங்களுக்கு. நீங்கள் அதை வந்து பார்த்து செய்யலாம் நல்லா. இது நம்ம மனோகரம் பண்ணி வச்சதுக்கு வீட்டில் இருக்க கூடு இல்லாமல் இவ வந்து கிராண்ட் டாட்டர் வந்து இந்த மாதிரி பருப்பு தேங்காய் கூடு பண்ணினா, ஸோ அதனால் அந்த அதுக்குள்ளே வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ரேப்பர் போட்டுட்டு அதில் ஃபில்லப் பண்ணுறோம்.
அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Happy Janmashtami to all of you.